வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தலுக்கான வாக்குச்சாவடி சீட்டு விநியோகிக்கும் பணிகள் இன்று தொடங்கின. அரசியல் கட்சி தலைவர்கள் மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரத்தில் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். வாக்களிப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டில் முனைப்புடன் மேற்கொள்ளப்படுகின்றன. ரிசர்வ் வங்கியின் தொழில் நேர்த்தியும் அர்ப்பணிப்பு மிகு செயல்பாடும் உலக அளவில் புகழ் பெற்றிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. IPL Twenty20 cricket போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் ராஜஸ்தான் ராயல்ஸை இன்று எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாட்டில் வரும் 19ஆம் தேதி நடைபெறவுள்ள மக்களவை தேர்தலுக்கான வாக்குச்சாவடி சீட்டுகளை வழங்கும் பணிகளை தேர்தல் ஆணையம் இன்று தொடங்கியுள்ளது. வாக்குச்சாவடி சீட்டுகளோடு தேர்தலில் வாக்களிப்பது தொடர்பான வாக்காளர் கையேடும் வழங்கப்பட்டு வருகிறது. அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட தேர்தல் அலுவலர்கள் இப்பணியை தொடங்கி வைத்தனர். திருச்சி சுப்பிரமணியபுரம் பகுதியில் வாக்குச்சாவடி சீட்டு மற்றும் வாக்காளர் கையேடு வழங்கும் பணிகளை மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சித்தலைவருமான திரு மா பிரதீப்குமார் இன்று தொடங்கி வைத்தார். தொடர்ந்து வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தும் விழிப்புணர்வு தொடர்பான பிரம்மாண்ட விழிப்புணர்வு பலூனையும் அவர் பறக்கவிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாவட்டத்தில் வாக்குச்சாவடி சீட்டுகள் வழங்கும் பணியை அடுத்த 10 தினங்களுக்குள் முடிக்கப்படும் என்று குறிப்பிட்டார்.
வாக்காளர்கள் தங்களுடைய வாக்கு மையத்தை தெரிந்து கொள்வதற்கு ஏதுவாக ஒரு ஓட்டர்ஸ் இன்ஃபர்மேஷன் ஸ்லிப் இன்னையிலிருந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் நம்முடைய அலுவலர்கள் சென்று கொடுப்பாங்க. அதற்கூட ஒரு வாக்காளருடைய கையேடும் இருக்கும். தேர்தல் நடத்தை விதிமீறல்கள் நடைபெறும் பட்சத்தில் அவங்க சி விஜில் ஆப்பை எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி பெயர் சேர்க்கணும், எப்படி பெயர் நீக்கணும், அது போன்ற விவரங்கள் வந்து அந்த வாக்காளர் கையேடில் அடங்கியிருக்கும். நம்முடைய மாவட்டத்தில் உள்ள மொத்த வாக்காளர்களுக்கும் இந்த ஓட்டர்ஸ் இன்ஃபர்மேஷன் ஸ்லிப் அண்ட் வாக்காளர் கையேடு வந்து இன்னும் ஒரு 10 தினங்களுக்குள் சென்றடையும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் மாவட்டத்தில் உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட 1,47,00,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் உரிய விசாரணைக்கு பின்னர் 96 லட்சம் ரூபாய் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். சுபிதா செயலி மூலம் பேரணி மற்றும் கூட்டங்கள் நடத்த இணையதளம் வாயிலாக அனுமதி பெற வேட்பாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மாவட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறியதாக 17 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு தேர்தல் புகார்கள் மீது 100 நிமிடங்களுக்குள் பதிலளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தலையொட்டி தேர்தல் செலவின பார்வையாளர்கள் உள்ளிட்டோருடன் தேர்தல் ஆணையம் நாளை ஆலோசனை மேற்கொள்கிறது. வரும் 4ஆம் தேதி மாவட்ட தேர்தல் அலுவலர்களுடன் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரத சாகு சென்னையில் ஆலோசனை நடத்த உள்ளார். இதனிடையே நேற்று வரை உரிய ஆவணங்கள் இன்றி எடுத்துச் செல்லப்பட்ட 109 கோடியே 76 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ரொக்கம் மற்றும் பரிசு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக திரு சத்யபிரத சாகு தெரிவித்துள்ளார்.
கச்சத்தீவு விவகாரத்தில் தமிழக மக்களின் நலன்களை பாதுகாக்க திமுக தவறிவிட்டதாக மூத்த பிஜேபி தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திரமோடி குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் கச்சத்தீவு தொடர்பாக வெளியாகும் புதிய தகவல்களை சுட்டிக்காட்டி இவ்விஷயத்தில் திமுக இரட்டை நிலையை கடைபிடிப்பதாக குறை கூறினார். இதுகுறித்து புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர், கச்சத்தீவை இலங்கையிடம் வழங்கிய விவகாரத்தில் காங்கிரசும் திமுகவும் மெத்தனமாக இருந்துள்ளதாக குறை கூறியுள்ளார். இந்நிலையில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கடந்த 10 ஆண்டுகளாக எதுவும் தெரிவிக்காமல் தற்போது மக்களவை தேர்தலையொட்டி பிஜேபி மீனவர்கள் நலனில் அக்கறை காட்டுவது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்த முயல்வதாக குறை கூறினார். இயற்கை பேரிடர் சீற்றங்களின் போது தமிழகத்திற்கு உரிய நிவாரணத்தை மத்திய அரசு ஏன் வழங்கவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். தமிழ்நாட்டில் வரும் 19ஆம் தேதி நடைபெறும் மக்களவை தேர்தலையொட்டி அரசியல் கட்சி தலைவர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். அரசியல் கட்சி தலைவர்கள் மாநிலத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் பயணித்து தத்தம் கட்சி மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டி வருகின்றனர். தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களும் அந்தந்த தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று வாக்களிக்க ஆதரவு திரட்டி வருகின்றனர். அரசியல் கட்சியினர் தாங்கள் சார்ந்த கட்சிகளின் சாதனைகளையும் எதிர்க்கட்சிகளின் குறைகளையும் சுட்டிக்காட்டி வாக்குகளை திரட்டி வருகின்றனர். இந்நிலையில் திமுக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் ஈரோட்டில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி சோளிங்கர், அரக்கோணம் பகுதிகளில் வேட்பாளர்களுக்கு ஆதரவு கோரி வருகிறார். பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை மேட்டுப்பாளையம் பகுதியில் இன்று காலை தமது பிரச்சாரத்தை தொடங்கி வாக்குகளை திரட்டி வருகிறார். பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கையை இறுதி செய்வதற்கான உயர்நிலை கூட்டம் புதுதில்லியில் கட்சி தலைமையகத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. மூத்த பிஜேபி தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு ராஜ்நாத் சிங் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இதனிடையே தெலங்கானா மக்களவை தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்களை தேர்வு செய்வதற்கான அக்கட்சியின் மத்திய தேர்தல் குழு கூட்டமும் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. கட்சியின் தேசிய தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் இது தொடர்பான ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. மக்களவை தேர்தல் நியாயமாகவும் அமைதியாகவும் நடைபெறுவதை உறுதி செய்ய பல்வேறு நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. தேர்தல் தொடர்பான முன்னேற்பாட்டு பணிகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. வாக்குச்சாவடி மையங்களுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அனுப்புதல், சின்னங்கள் ஒதுக்கீடு உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன்படி சேலம் மக்களவை தொகுதியில் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வைக்கப்படும் பேலட் பேப்பர் அச்சிடும் பணிகள் தொடங்கியுள்ளன. தூத்துக்குடி மாவட்டத்தில் வாக்குப்பதிவிற்கு தேவையான கூடுதல் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் முன்னிலையில் தேர்வு செய்யப்பட்டு இன்று வெளியே எடுக்கும் நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. தர்மபுரி மாவட்டத்தில் மக்களவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை மையமான செட்டிக்கரை அரசு பொறியியல் கல்லூரியில் வாக்குப்பெட்டிகள் வைப்பறை மற்றும் வாக்கு எண்ணும் அறைகளை மாவட்ட தேர்தல் அலுவலர் திருமதி சாந்தி இன்று நேரில் ஆய்வு செய்தார்.
சேலம் மாவட்ட எல்லைகளில் 24 மணி நேரமும் தீவிர கண்காணிப்பு பணிகள் நடைபெறுவதை தேர்தல் அலுவலர் டாக்டர் பிருந்தாதேவி நேரில் பார்வையிட்டார். சிவகங்கை மக்களவை தொகுதியில் வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபடும் நட்சத்திர பேச்சாளர்கள் வேட்பாளர்களின் பெயரை சொல்லி வாக்கு சேகரித்தால் அவர்களது செலவு கணக்குகள் அனைத்திற்கும் வேட்பாளர் பொறுப்பேற்க வேண்டும் என்று மாவட்ட தேர்தல் அலுவலர் திருமதி ஆஷா அஜித் கூறியுள்ளார். ஈரோடு மக்களவை தேர்தலையொட்டி கூடுதல் வாக்குப்பதிவு தேவைப்படும் இடங்களில் 1332 பேலட் இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சித்தலைவருமான திரு ராஜகோபால் சுங்கரா கூறியிருக்கிறார்.
இவிஎம் ஃபர்ஸ்ட் ரேண்டமைசேஷன் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் முன்னிலையில ஏற்கனவே முடிச்சுட்டு ballot unit, control unit, VVPAT அந்தந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற ஸ்ட்ராங் ரூமுக்கு அனுப்பியுள்ளோம். கூடுதல் தேவையின் அடிப்படையில் ஈரோடு ஈஸ்ட், ஈரோடு வெஸ்ட், பவானிசாகர் மற்றும் மொடக்குறிச்சி தொகுதிகளுக்கு இன்றைய தினம் 1332 பேலட் யூனிட் மட்டும் நம்ம பிரிச்சு கொடுத்துட போறோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. ரிசர்வ் வங்கியின் தொழில் நேர்த்தியும் அர்ப்பணிப்பு மிகு செயல்பாடும் உலக அளவில் புகழ் பெற்றிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ரிசர்வ் வங்கியின் 90வது ஆண்டு நிறைவு விழாவில் இன்று உரையாற்றிய பிரதமர் திரு நரேந்திரமோடி, நிதி தேக்க நிலையின் போதும் பணவீக்கம் சார்ந்த எதிர்பார்ப்புகளை திறம்பட இவ்வங்கி எதிர்கொண்டதாக குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சக்திகாந்த தாஸ், நிதி திட்டமிடலில் இவ்வங்கியின் இன்றியமையா பங்கை எடுத்துரைத்தார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் ரிசர்வ் வங்கிக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். நடப்பு நிதியாண்டில் வருமான வரி செலுத்தும் முறையில் எவ்வித புதிய மாற்றங்களும் செய்யப்படவில்லை என்று மத்திய நிதியமைச்சகம் விளக்கம் தெரிவித்துள்ளது. சமூக வலைதளங்களில் இது தொடர்பாக வெளியாகும் தகவல்கள் தவறானவை என்று அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு கடைபிடிக்கப்பட்ட வருமான வரி விதிப்பு நடைமுறையே நடப்பாண்டும் தொடரப்படும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வர்த்தக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் குறைத்துள்ளன. இதன்படி பல்வேறு நகரங்களில் சிலிண்டர் விலை ஒன்றுக்கு 30 முதல் 32 ரூபாய் வரை குறைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் சிலிண்டரின் விலை 1930 ரூபாயாக குறைக்கப்பட்டுள்ளது. மன்னார்குடி அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உற்சவ திருவிழாவில் பஞ்சமுக அனுமன் வாகனத்தில் சுவாமி வீதி உலா இன்று விமர்சையாக நடைபெற்றது. மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரின் அளவு 2200 கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அணையின் நீர்மட்டம் 59.82 அடியாகும். வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபாடு பகுதி நிலவுவதால் தென் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டெல்டா மாவட்டங்களில் நாளை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இம்மையம் தெரிவித்துள்ளது. IPL Twenty20 cricket போட்டியில் மும்பையில் இன்றிரவு 7:30 மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் ராஜஸ்தான் ராயல்ஸை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தலுக்கான வாக்குச்சாவடி சீட்டு விநியோகிக்கும் பணிகள் இன்று தொடங்கின. அரசியல் கட்சி தலைவர்கள் மக்களவை தேர்தலுக்கான தேர்தல் பிரச்சாரத்தில் முழுவீச்சில் ஈடுபட்டுள்ளனர். வாக்களிப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டில் முனைப்புடன் மேற்கொள்ளப்படுகின்றன. ரிசர்வ் வங்கியின் தொழில் நேர்த்தியும் அர்ப்பணிப்பு மிகு செயல்பாடும் உலக அளவில் புகழ் பெற்றிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. IPL Twenty20 cricket போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் ராஜஸ்தான் ராயல்ஸை இன்று எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.